இப்போ ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு கார் ஆக்சிடென்ட்டோ ஒரு பைக் ஆக்சிடென்ட்டோ ஏற்பட்டுச்சுன்னா நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல அடிபட்டவங்களுடைய தலையிலிருந்து கால் பகுதி வரைக்கும் எங்கெல்லாம் அடிபட்டிருக்கு அப்படின்றத நம்ம கவனிக்கணும். முதல்ல தலையில காயம் ஏற்பட்டிருக்கா அப்படின்றத முதல்ல பார்க்கணும். தலையில முன் பக்கம் பின் பக்கம் இங்கேருந்து எங்கேயாவது ரத்தம் வருதா, இல்லை காதுலேருந்து ரத்தம் வருதா, இல்லை மூக்குலேருந்து ரத்தம் வருதா அப்படின்றத பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த நபர் வந்து விழிப்பு நிலையில தான் இருக்காரா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். கான்சியஸ்னஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அவர் வந்து மயக்க நிலையில இருக்காரா, இல்லை எழுந்திரிச்சோன்னா மயங்கி விழுற மாதிரி இருக்காரா, அதை நம்ம முதல்ல முக்கியமாக நோட் பண்ணணும். ஒரு சில பேர் மயக்க நிலையில இருப்பாங்க, ஒரு சில பேர் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மயங்கி விழுந்துருவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து உள்ளுக்குள்ள ரத்த கசிவு இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அது மாதிரி இந்த மயக்க நிலையில இருக்காங்களா இல்லை விழிப்பு நிலையில இருக்காங்களா அப்படின்றது முக்கியம். அதே மாதிரி காது மூக்கு இதுலேருந்து ரத்தம் ஏதாவது வருதான்றதை பார்க்கணும். வாமிட் ஏதாவது எடுக்கிறாங்களான்றதை பார்க்கணும். ஏன்னா உள்ளுக்குள்ள மூளையில் ரத்த கசிவு இருக்கும்போது பொதுவாக வாந்தி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால வாமிட் எதுவும் எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். இல்லை வலிப்பு நோய் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால வலிப்பு ஏதாவது இருக்கான்றதை பார்க்கணும். ஸோ முதல்ல தலை அவங்களுக்கு அடிபட்டிருக்கா அப்படின்றத பார்க்கணும். அடுத்ததா மிக முக்கியமான பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா தொராக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நெஞ்சு பகுதி. தொராக்ஸ் நெஞ்சு பகுதியில் மெயினாக என்னன்னா இந்த விழா எலும்புகள் அடிபடுறதுனால ஏற்படக்கூடிய நீமோதொராக்ஸ், ஹீமோதொராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீமோதொராக்ஸ்னா காற்று வந்து உள்ளுக்குள்ள போயிடும். காற்று வந்து இந்த நுரையீரலுக்கு வெளியில உள்ள அந்த ப்ளூரா அப்படின்ற கேவிட்டிக்குள்ளுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து மூச்சு விடுறதுல ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும், ரொம்பவே பிரச்சனைக்குரியது. அதனால அந்த மாதிரி ஏதாவது ஏற்படலாம். அல்லது உள்ளுக்குள்ள ரத்த கசிவு ஏற்பட்டு அதனாலேயும் மூச்சு திணறல் ஏற்படலாம். மெயினாக அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கா அப்படின்றத நம்ம அடுத்தது பார்க்கணும். நெஞ்சில கை வச்சு அழுத்தி கூட நமக்கு வலி எங்கேயாவது இருக்கா அப்படின்றத செக் பண்ணலாம். தொராக்ஸ்ல பின்னாடியில வந்து நமக்கு வெர்டிபிரான்னு இருக்கு. நம்ம ஏற்கனவே படிச்ச மாதிரி முதுகு தண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தண்டுல கூட ஏதாவது ஃப்ராக்சர் இருக்கா அப்படின்றத நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்து அழுத்தி பார்க்கலாம். ஆனால் எதையுமே நம்ம பேஷண்ட் வந்து பொறுமையா திருப்பி பொறுமையா பண்றதுல தான் இருக்கு. நம்ம வந்து அவசரப்பட்டு பேஷண்ட் வந்து அந்த அடிப்பட்டவங்களை வந்து ரொம்ப வேகமா திருப்புறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது இது இருக்கக்கூடிய சின்ன ஃப்ராக்சர் வந்து பெரிய ஃப்ராக்சரா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்றதுனால ஒருவேளை மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும்தான் இதை நீங்க பண்ணணும். தொராசிக் அதாவது முதுகு தண்டில் ஏதாவது வலி இருக்கா அப்படின்றத நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லை ரத்த கசிவு ஏதாவது இருக்கான்றதை பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய பகுதி வந்து வயிற்று பகுதி. வயிற்று பகுதிகள்லையும் சில நேரம் அடிபடும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்து ஏதாவது ஒரு கத்தியோ இல்லை ஏதாவது ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்டோ வந்து அந்த வயிறுல பெனிட்ரேட்டிங் ட்ராமா உள்ளுக்குள்ள வந்து குத்தி இருக்கலாம். ஸோ குத்தி இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து உள்ளுக்குள்ள இருக்க முக்கியமான ஆர்கன்ஸ் வந்து என்னென்னா லிவரும் ஸ்ப்ளீனும் தான். ஸோ இந்த லிவர் அப்படின்னா கல்லீரல், அதே மாதிரி ஸ்ப்ளீன்னா மண்ணீரல். ஸோ இதுலலாம் வந்து நமக்கு அதாவது அடிபட்டுச்சு அப்படின்னு சொன்னா ஏற்படக்கூடிய ரத்த இழப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ரத்த இழப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் ரத்தம் அதிகமாக ஓடக்கூடிய ஆர்கன்ஸ் மெயினாக. ரத்த இழப்புனால கூட வயிறு ஃபுல்லாக ரத்தம் கசிஞ்சு நமக்கு தெரியாமலேயே வந்து இக்கட்டான சூழ்நிலைக்கு அழைச்சிட்டு போகலாம். ஸோ அதனால வயிறில் அடி ஏதாவது பட்டுதா, வயிறு வலி ஏதாவது இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்தது கை கால்களில் வலி ஏதாவது இருக்குங்களா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ கை காலில் வலி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு அதை நம்ம ஈஸியாக தொட்டு பார்த்து நம்ம வலி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான விஷயங்கள். ஸோ ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒருத்தவங்களை வந்து இப்படி தான் நம்ம அசஸ் பண்ணுறோம். முதல்ல தலைப்பகுதி, அப்புறம் அதுக்கப்புறம் நெஞ்சு பகுதி, அப்புறம் வயிறு பகுதி, அதுக்கப்புறம் கை கால்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா இடத்தையுமே வந்து நம்ம செக் பண்ணி கம்ப்ளீட்டாக பண்ணாதான் அவங்களுக்கு வந்து அடி எந்த இடத்துல பட்டிருக்கு அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ அவங்க இப்போ ஒருவேளை விழிப்பு நிலையில் இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கலாம். விழிப்பு நிலை இல்லை அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவங்க தொட்டா கூட வலிக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ நம்ம ஃபர்தராக சிடி ஸ்கேன் இல்லைன்னா எக்ஸ்ரே அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து தான் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அந்த விபத்து யாருக்கு ஏற்படுதோ அவங்கள வந்து நம்ம அசஸ் பண்ணுற விதத்துல தான் நம்ம அவங்கள காப்பாற்றுறது முக்கியமாக இருக்குது. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த விஷயத்தை வந்து நம்ம எங்கே பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆம்புலன்ஸ்லேயே பண்ணலாம், இல்லை நம்ம ஹாஸ்பிட்டலில் கொண்டுட்டு வந்து கூட உடனடியாக அதை நம்ம பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய இழப்புகள்லேருந்து அவங்கள காப்பாற்ற முடியும்.